நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் அனைவருக்குமே அனைத்து பருவத்திலையும் ஏதாவது ஒரு மனிதர்கள் மீது, பொருட்கள் மீது, சம்பவங்கள் மீது மிகுந்த ஈடுபாடு அக்கறை இருந்திருக்கும். ஆனா அதே விஷயத்தை இன்னொரு முறை வேறொரு சூழலில் யோசித்து பார்க்கும் பொழுது நம்ம இதற்காகவா நம்ம இவ்வளவு மனக்கெட்டோம், இதற்காக நம்ம இவ்வளவு அக்கறை செலுத்தினோம், பொழுதை செலவழித்தோம், ஆசைப்பட்டோம், கண்ணீர் சிந்தினோம், போராடினோம், சண்டையிட்டோம் என்பதெல்லாம் குறித்தெல்லாம் நமக்கு ஒரு வியப்பு தோன்றும். அது ஒரு பாடலாக இருக்கலாம், திரைப்படமாக இருக்கலாம், நடிகராக இருக்கலாம், ஒரு புத்தகமாக இருக்கலாம், ஒரு ஆடையாக இருக்கலாம். சின்ன வயசுல குழந்தைங்களுக்கு ஆடை எடுத்து கொடுத்தோம்னா, துணி எடுத்து கொடுத்தோம்னா, நானெல்லாம் பிடிச்ச துணியா இருந்ததுன்னா 2 நாட்கள் கூட போட்டுட்டு சுத்திட்டு இருப்பேன். வீட்டுல எல்லாம் திட்டின பிறகு வலுக்கட்டாயமா அந்த ஆடையை கழட்டி துவைக்கிறதுக்கு எடுத்தாதான் நம்ம வந்து கழட்டி கொடுப்போம். அந்த மாதிரியா சில விஷயங்கள் மேல ஒரு பைத்தியமா வந்து திரிவோம், அதற்காக சண்டை போடுவோம், அடிச்சுக்குவோம், கண்ணீர் சிந்துவோம், சந்தோஷப்படுவோம், பைத்தியக்காரத்தனம் போல வந்து ஓடுவோம், குதூகலிப்போம், கொண்டாடுவோம். ஆனா வந்து வேறொரு இன்னொரு சூழல்ல அதே பொருள் நம்ம கிட்ட கண்ணுக்கு முன்னாடியே வந்து கிடக்கும். ஆனா அதை நான் பொருட்படுத்த மாட்டோம். இப்ப நவீன காலத்துல சொன்னோம்னா, காதலிக்கும் பொழுது வந்து உனக்காக நான் உயிரையே கொடுப்பேன், நான் மலையில் விழுந்து தற்கொலை செய்து கொள்வேன், நீ இல்லை என்றால் நான் விஷத்தை குடித்து விடுவேன், அப்படிலாம் வந்துட்டு நம்ம வசனங்கள் பேசுறதையும், திருமணமான பிறகு வந்து அந்த உறவு இரண்டொரு மாதங்கள்லயோ வருடங்கள்லயோ கசந்து போறதையும் சண்டையிட்டு கொண்டு பிரிந்து போறதையும் பார்க்கிறோம். இதெல்லாம் கூட நம்ம இந்த விஷயத்துக்குள்ள நம்ம கொண்டு வந்துட முடியும். அதே போல அரசியல் கட்சிகள்ல, இயக்கங்கள்ல தோழர்கள் என்று உயிருக்கு உயிராக இருக்கக்கூடியவர்கள் அந்த கட்சியிலிருந்தோ இயக்கத்தில் இருந்தோ கருத்து முரண்பாட்டினாலோ அல்லது தனிநபர்களுடைய பிரச்சனையினாலோ முரண்பாட்டினாலோ அமைப்பிலிருந்து வெளியேறிவிட்டால் உடனடியாக அவர்கள் கண்டுகொள்ளப்பட முடியாதவர்களாக, பொருட்படுத்த தகாதவர்களாக மாறிவிடுகிறார்கள். சில சமயத்துல பகை உணர்ச்சியும் கூட மேலோங்கி விடுகிறது. இது போன்ற உணர்வுகளை படைப்புகளில கொண்டு வரக்கூடிய திறமை வாய்ந்த எழுத்தாளர்கள்ல ஒருத்தர் தான் அசோகமித்திரன். அவர் வந்து 1958 கோலம்ங்கிற ஒரு சிறுகதையை வந்து எழுதியிருக்காரு. அந்த சிறுகதையினுடைய முக்கியமான கதாபாத்திரம் விஜயாங்கிற ஒரு சிறுமி, கோலம் போடுவதில் ஆர்வம் உள்ளவர். அவருடைய குடும்பம், அவங்க அப்பாவானது தெலுங்கு பேசக்கூடிய ஒரு குடும்பம். அவங்க வந்து அவருடைய பணி நிமித்தம் பல்வேறு நகரங்கள்ல, கர்நாடகாவில், கேரளாவில், ஆந்திராவில், தமிழ்நாட்டில் இப்படி பல்வேறு இடங்கள்ல பணி செய்ய வேண்டிய ஒரு சூழல்ல அவர் வந்து சென்னையில ஒரு குடித்தனத்துல குடியிருக்கிறாங்க. அந்த குடித்தனமானது, வீடானது, நான் வீட்டை விட்டு வெளியே வந்தோம்னா ஒரு 4 அடி தூரத்துல வந்து சுற்று சுவர் இருக்கு. அதை தாண்டோம்னா தார் சாலை, பொதுவான ஒரு சாலை, எதிர் சாலையிலேயே வந்து குடித்தனங்கள், அருகாமையிலும் குடித்தனங்கள் இருக்கக்கூடிய ஒரு நெரிசலான ஒரு பகுதியில் அவங்க குடியிருக்கிறாங்க. இந்த விஜயாங்கிற குழந்தைக்கு வந்து புவனான்னு ஒரு அக்கா இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு வந்து 20-21 வயது ஆகக்கூடிய ஒரு நிலை. அதனால அந்த பொண்ணு அந்த பருவத்துக்கே உரிய ஒரு மௌனத்துக்குள்ள ஆழ்ந்து போயிடுறாங்க. அல்லது தனிப்பட்ட லைஃபுள்ள ஈடுபட்டுறாங்க. அல்லது தன்னுடைய திருமண வாழ்க்கை அது சார்ந்த கனவுகள், ஏக்கங்கள், கற்பனைகள், கவலைகள்ல வந்துட்டு அவங்க இதனால அவங்களுடைய அந்த குழந்தைமை தன்மை நீங்கி முன்பு போல விஜயா கூட அவங்க அதிகம் உரையாடுறதில்ல. அது குறித்து இந்த குழந்தை போற போக்குல அந்த பெண்ணுடைய இயல்பு மாறி போனதை குறித்து வந்துட்டு இரண்டொரு வரிகள்ல வந்து சொல்லி செல்கிறது. அந்த குழந்தை அதுக்கு மாற்றாக மனிதர்களோடு ஆன உரையாடலை வந்து பூக்களோடையும் செடிகளோடையும் மாற்றுவது விதமாக அது புலக்கடையில வந்து ஏராளமான தொட்டி செடிகளை நட்டு வளர்த்து பாதுகாத்து நீரூற்றி வருகிறது. ஓய்வு நேரங்களில் வீட்டு வேலை இல்லாத பொழுது அந்த செடிக்கடியில உட்கார்ந்து அதை பார்த்து கொண்டிருப்பது, காரணம் இல்லாமல் சிரிப்பது, தனக்குத்தானே பேசிக்கொள்வது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த பொண்ணுக்கு திருமணம் செய்து வைக்கும் என்ற அந்த கவலை அந்த தாய்க்கு வந்து இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில ஒரு தைப்பொங்கல் திருநாளை ஒட்டி அல்லது சங்கராந்தி பண்டிகை சொல்லக்கூடிய ஒரு நாளை ஒட்டி இந்த கதையானது வந்து சொல்லப்படுகிறது. அதுக்கு ஒரு நாள் முன்பு இந்த குழந்தையோட சித்தப்பா வந்து வராரு. அவரும் இங்க செகந்திராபாத்துல தெலுங்கு பேசக்கூடிய பகுதியிலிருந்து வராரு. அவருக்கு 4 குழந்தைகள். வந்ததுல இருந்து அந்த 4 குழந்தைகளுடைய புராணங்களை பத்தி பேசுறாரு. பெரிய பெண்ணுடைய பாட்டு திறன், பெரிய மகனுடைய அந்த வீணை திறன், அங்கே அந்த அவர் இருக்கக்கூடிய பகுதியில பிரபலமா இருக்கக்கூடிய கலைஞர்களெல்லாம் சவால் விடக்கூடிய அளவுல கலை வித்தையில அவன் தேர்ந்தவனாகி கொண்டிருக்கிறான்னு சொல்லிட்டு மற்றவர்கள் சொல்வதை கேட்டதையெல்லாம் இங்க வந்து இந்த குழந்தைங்கிட்டையும் பெரியவங்கிட்டையும் வந்து பகிர்ந்துக்கிறாரு. அதே போல சிறு குழந்தை ஒரு பையன் இருக்கான், அவங்ககிட்ட எந்த ஒரு நவீன கருவிகள் கொடுத்தாலும் அவனுடைய அக்கு வேற ஆணி வேறாக பிரித்து மீண்டும் அதை பூட்டி விடுகிறான். மிக வருங்காலத்தில் மிகப்பெரிய விஞ்ஞானியாகவோ தொழில்நுட்ப கலைஞனாகவோ வருவான் என்றெல்லாம் அவர் வந்து அடிக்கடி சொல்றாரு. எந்த உரையாடல் எடுத்தாலும் ஏதோ ஒரு புள்ளியில மீண்டும் வந்து தன்னுடைய குழந்தைகள் குறித்த வந்துட்டு ஒரு விதந்தோதலுக்கு நோக்கி அவர் வந்து அந்த உரையாடலை திருப்பிடுறாரு. ஆரம்பத்துல இதனால வந்து அக்கறையா இருந்தவங்க பின்னாடி வந்து அவர் மேல கொஞ்சம் அவர் பேசக்கூடிய உரையாடல் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அசுராசியம் ஏற்பட்டு வருகிறது, விருப்பம் ஏற்பட்டு போடுகிறது. அதனால அவர் வேண்டாம் வெறுப்பாக அவர் பேசுவதை வந்து கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஆரம்பத்தில் விஜயாவும் கூட அப்படி இருந்து பிறகு வந்துட்டு அது குழந்தை வந்து அப்பா சித்தப்பா இப்படிதான் தன்னை குறித்த வந்துட்டு தன் குடும்பத்தை குறித்த ஒரு பெருமை பேசுவதிலேயே இருக்கிறாங்க என்ன வந்துடுது. சரி, பண்டிகை வந்துடுது. பண்டிகைக்கு ஒட்டி வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு வராங்க. பூஜை பொருட்கள், பொங்கல் பொருட்கள், சாமி கும்பிடுவதற்கான பொருட்கள்லாம் வாங்குவதற்காக குழந்தையோட அப்பாவும் சித்தப்பாவும் கடைவீதிக்கு கிளம்புறாங்க. இந்த குழந்தை 2-3 நாளாவே வந்து இந்த பண்டிகையில, சங்கராந்தி பண்டிகையில ஒரு அருமையான ஒரு ரங்கோலி கோலம் போடணும். முன்பெல்லாம் நம்ம செகந்திராபாத்ல இருந்தப்போ அங்க வந்து ஏராளமான ரங்கோலி வண்ணங்கள் கிடைக்கும். அந்த வண்ணங்களால நம்ம அழகழகா கோலம் போடுங்கிற அந்த நினைவுல இங்க அது மாதிரி வண்ணங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி பெரியவங்க சொன்னதுனால, அம்மா சொன்னதுனால பச்சிலைகளை பொறிச்சு அதை காய வச்சு அதை பொடிச்சு அதை உரல்ல போட்டு இடிச்சு அதை வந்து பொடியாக்கி சலிச்சு அந்த குழந்தை சேமிச்சு வச்சிருக்கோம். கறி, அடுப்பு கறியை வந்து தூள் பண்ணி அதை சலிச்சு அதை ஒரு வண்ணமாக வைத்திருக்கோம். மஞ்சள் பொடியை வந்து எடுத்து வைத்திருக்கோம். இது போல வண்ணங்களை சேகரித்து கொண்டு வந்த ஒரு நிலையில பெரியவங்க அப்பாவும் சித்தப்பாவும் கடைவீதிக்கு போகிறதுனால இந்த சூழ்நிலையில அவர்களோடு இணைந்து சென்றால் ஏதோ ஒரு கடையில இங்க அந்த வண்ணங்கள், ரங்கோலி வண்ணங்கள் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற ஒரு எண்ணத்துல இந்த குழந்தையும் வலுக்கட்டாயமாக அடம்பிடிச்சு அவங்களோட போகுது. அப்பா மார்க்கெட்ல, கடை வீதிகள்ல அந்த பண்டிகை காலத்திற்கு தேவையான பொருட்களை எல்லாம் நல்லா தேவைக்கு அதிகமாகவே வந்து வாங்குறாரு. வாங்கிட்டு வரும் பொழுது திடீரென்று அந்த கடைகள்ல அந்த குழந்தை அவதானிக்குது. அந்தந்த கடை, அந்த கடைகள்லாம் இந்த வண்ணப்பொடியில் இருப்ப வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதுவே ஒரு முடிவுக்கு வந்து அந்த கடைக்கு ஒரு வாய்ப்பு இல்லை சொல்லிட்டு அமைதியா வந்துடுது. ஒரு கடையில கடைசியா வெல்லம் சர்க்கரை இதெல்லாம் வாங்குறப்போ அந்த கடையில இதை விட்டா மீன் நம்ம வீட்டுக்கு போயிடுவோம், வேற எந்த கடைகளையும் நம்ம விசாரிப்பதற்கான வாய்ப்பு இருக்காது அப்படிங்கிற நிலைமையில அங்கே பணி செய்து கொண்டு வேலை செஞ்சிருக்கக்கூடிய மளிகை கடையில இருக்கக்கூடிய பையனிடம் இந்த மாதிரி ரங்கோலி பவுடர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேக்குது. அந்த பையனுக்கு இந்த பொண்ணு சொல்லக்கூடிய வார்த்தை புதுமையாக இருக்குது, அது என்னன்னு தெரியல. அப்படின்னா என்ன கேட்கும் பொழுது அது ரங்கோலி பவுடரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்லு அந்த குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். ஆனா எப்பொழுதுமே முதலாளிகள் தொழில் மேல ஒரு அக்கறைகளோட இருப்பாங்க இல்லையா? வாடிக்கையாளர்கள் வர்றதை வந்து அந்த முதலாளி வந்து கவனிச்சு பாக்குறாரு. இந்த குழந்தை கேட்கறதையும் கேட்கிறாரு. இந்த பையன் இல்லை என்று சொல்றதையும் பார்த்து விட்டு, அம்மா உங்க வாமா, என்னம்மா உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ இந்த பொண்ணு வந்து ரங்கோலி பவுடர் வேணும்னு சொல்லி கேட்குது. ரங்கோலி பவுடர்னா என்னம்மாங்கும் பொழுது, நம்ம கோலம் போடும் பொழுது அதுக்கு வண்ணம் கொடுப்போம், வண்ணம் தீட்டுருவோம், அது போல நிறைய கோலங்கள் போட்டிருக்கிறோம், அந்த மாதிரியான வண்ணங்கள் இங்கே கிடைக்குமான்னு கேட்கும் பொழுது, ஓ நீ பஞ்சவர்ண கோலங்களுடைய பவுடர் கேட்கறியா, அது இருக்குன்னு சொல்லி அந்த வண்ண பவுடரை கொடுக்குறாங்க. அப்புறம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. மறுநாள் காலை விடியுது. அந்த குழந்தை கோலம் போடுவதற்கு ஆயத்தமாகுது. இரவு முழுவதும் அது எந்த மாதிரியான கோலம் போடலாம், அதை எப்படி வண்ணம் கொடுக்கலாம் என்பது குறித்தெல்லாம் கற்பனை செய்து வைத்திருக்கும் அல்லவா? அந்த எண்ணத்தோடு அந்த குழந்தை வந்து வாசலை கூட்டி தண்ணீர் தெளிக்குது. அந்த ஓசையை கேட்டு அந்த குழந்தையோட சித்தப்பா எழும்பி வராரு. இயல்பாக அவருக்கு அந்த நேரத்துல புகையிலையை போட்டு துப்பு ஆக வேண்டிய ஒரு நேரம் என்பதனால அவர் அதை நிமித்தம் வந்து கூட வெளியே வராரு. வந்து பார்க்கும்போது அந்த குழந்தை கோலம் போடுவதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. இவரு சுவாரஸ்யமாக அதை பார்க்க தொடங்குறாரு. இந்த குழந்தை புள்ளி வைத்து கோடுகளால் இணைத்து வண்ணம் கொடுக்க தொடங்குது. ஆரம்பத்துல கொஞ்சம் விலகி நின்று பார்த்தவர் கொஞ்சம் கொஞ்சமா கிட்ட வந்து அந்த குழந்தையுடைய மனநிலைக்கு தன்னை வந்து மாற்றிக்கொள்றாரு, மாறிடுறாரு. வண்ணங்கள் இடும் பொழுது வந்துட்டு அதை வந்து சூப்பர் ஒரு ஒரு வண்ணத்தை ஒவ்வொரு இடத்துல வைக்கும் பொழுதும் அதை உற்சாகப்படுத்துறாரு, ஊக்கப்படுத்துறாரு, சிறப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வாழ்த்துறாரு. சில இந்த வண்ணம் கூட, அங்க கூட, இங்க கூட, இந்த வேலையை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த குழந்தையோட தன்னைய வந்து ஐக்கியப்படுத்திக்கிறாரு, உணர்வு ரீதியா ஒன்றி போயிடுறாரு. அப்ப கோலம் கிட்டத்தட்ட முழுமை அடையக்கூடிய நிலைமையில அவரால் ரொம்ப நேரம் அந்த புகையில எச்சியில வாய்க்குள்ள அடக்கி கொண்டிருக்க முடியல. இங்கே துப்பவும் முடியாது. கோலம் இவ்வளவு பெரிய ஒரு ஒரு உன்னதம் வியாபித்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு குழந்தை ஒரு படைப்பு கடவுளாக இருந்து ஒரு படைப்பை, ஒரு ஒரு சித்திரத்தை, ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய இடத்துல நம்ம அசிங்கப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எச்சிலை துப்புவதற்கு புலக்கடை பக்கம் சொல்லக்கூடிய பின்பு வீட்டினுடைய பின்புறத்துக்கு அவர் எழும்பி போறாரு. கிட்டத்தட்ட அந்த குழந்தை கோலத்தை முடித்து விட்டு அயற்சியாக இப்படி தன் தலையை முடியை ஒதுக்கிட்டு நிற்கும் பொழுது அருகாமை வீட்டில் அந்த நேரத்துக்கு மில்லு வேலைக்கு போகக்கூடிய ஒரு இளைஞன் அவன் நேரமாச்சுன்னு சொல்லிட்டு உடனடியா வேக வேகமா கிளம்பி ஓடுறான். அப்போ வந்து போட்டிருந்த பூட்ஸ் காலு கோலத்தினுடைய இரண்டு இடத்தில பட்ட கலை கோலங்கள் கோடுகள்லாம் வந்து கலங்கி போயிடுது. உடனே அந்த குழந்தைக்கு அழுக முட்டி கொண்டு வந்து விடுகிறது, சீற்றம் வந்து விடுகிறது. தன்னை விட பெரியவனாக இருப்பதால வந்து அவனை திட்டவும் முடியல. அதனால அவர் ஒரு இயலாமையில ஆற்றாமையில அந்த குழந்தை வந்து உதடுகள் பிதுங்கி இவ்வளவு நேரம் தன்னுடைய உழைப்பு செலுத்தி வந்து உருவான ஒரு அற்புதத்திற்கு இப்படி ஒரு ஹீனம் ஏற்பட்டு விட்டது, ஒரு ஊனம் ஏற்பட்டு விட்டதுங்கிற அடிப்படையில் அந்த குழந்தை வந்து விக்கித்து நிற்கும், வெடவெடத்து நிற்கும், அழுகாட்சியோட வந்து நிற்கும். அந்த நேரத்துல எச்சில் துப்பு போன அவங்க சித்தப்பா வந்துடுவாரு. குழந்தையோட நிலையை பார்த்த உடனே அவருக்கு ஒன்றும் புரியாது. அப்புறம் தான் கோலத்தை பார்ப்பாரு. கோலம் சிதைஞ்சு போயிருக்கும், பூட்ஸ் கால் அடையாளம் தெரிஞ்சிருக்கும். உடனடியாக அங்க யார் இருக்கான்னு தெரியும்னா 4 அடி தூரத்துல அந்த பையன் இளைஞன் போயிட்டு இருப்பான். ஓ, இவன் தான் வந்து அந்த கோலத்தை அழித்து விட்டான், அதனால் தான் குழந்தை அழுகிறது. நானும் சேர்ந்து உருவாக்கின இந்த அற்புதத்தின் மீத வந்து இப்படி ஒருத்தன் அசிங்கம் பண்ணிட்டு போட்டான், நான் எச்சில துப்புவதற்கு இங்கிருந்து நான் பின்னாடி போறேன், ஆனால் இவன் வந்து இந்த கோலத்தின் மீது தன்னுடைய பாதத்தை வைத்து அழித்து விட்டானே அப்படிங்கிற உணர்வோட உடனே எகிரி போய் அந்த பையனை பிடிச்சி சட்டை இழுத்து உழுக்கிறாரு. வாடா வாடான்னு சொல்லிட்டு வந்து கோலத்தின் அருகில் இழுத்து வந்துட்டு அவருடைய தெலுங்கு மொழியில ஏமிராயுதி ஏமிராயுதின்னு சொல்லிட்டு கோலத்தை சுட்டி காட்டி அவனை போட்டு உழுக்க உழுக்க உழுக்கிறாரு. அடித்து விடுவாரோ என்கின்ற ஒரு ஆக்ரோஷம் அவருக்குள்ள இருக்கு. ஒரு ஹிஸ்டீரியா நோயாளி போல அவர் கத்துறாரு. அந்த சத்தத்தை கேட்டு அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா எல்லாம் வந்துடுறாங்க. வந்து நிலைமையை புரிந்து கொண்டு சூழ்நிலையை அந்த பையனை அது தெரியாமல் செய்து விட்டான் என்பதை புரிந்து கொண்டு அந்த குழந்தைகிட்ட அந்த பையன்கிட்ட எடுத்து சொல்லி, பார்த்து போயிருக்கலாம்ல, இப்படி அந்த குழந்தையை செய்த ஒரு உழைப்பை, ஒரு செய்த ஒரு கோலத்தை வந்து இப்படி நாசம் செய்து விட்டாயின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவனையும் பேசி இன்னொரு பக்கம் இவரையும் சமாதானப்படுத்தி அவனை அனுப்பிச்சிடுறாங்க வந்துட்டுங்க. சரி, மீண்டும் அந்த குழந்தை வந்து என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது சித்தப்பா சொல்றாம்மா, அந்த குளத்தை நீ சரி செய், நான் உடன் இருக்கிறேன்னு சொல்லிட்டு கூடவே இருந்து அந்த குழந்தை மீண்டும் அந்த வண்ணங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்துகிறதெல்லாம் இருந்து அவர் ஆலோசனை சொல்லி அது கூட குழந்தைலாம் போட்டு முடிச்ச பிறகு ரெண்டு பேரும் அது கொஞ்ச நேரம் நின்று லைச்சி வந்து பாக்குறாங்க. பிறகு வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. அன்றைய நாளத்தினுடைய நிகழ்வுகள் தொடங்குகிறது. அவர்கள் பூஜைகள்லாம் வீட்டில் நடக்குது. பூசாரி வராரு. சந்திர பூஜை சூரிய பூஜை என்கிற வார்த்தைகள் அடிப்படையில வந்து அந்த பூஜைகள்லாம் அரங்கேறுது. அதற்கு பிறகு அவர்கள் உணவு அருந்தி விட்டு கோயிலுக்கு போகலாம், அன்றைய நாளுடைய நோக்கத்தை நிறைவேற்றலாம் என்பதற்காக குடும்பத்தோட கோயிலுக்கு வந்து கிளம்பிடுறாங்க. போயிட்டு அலைந்து திரிந்து விட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வரும்பொழுது அவர்கள் அந்த கோலத்தை எல்லாம் கவனிக்கிற உடல்நிலை மனநிலையில் இல்லை. உடனடியாக வீட்டுக்குள்ள போய் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறாங்க, உணவு அருந்துறாங்க. அப்புறம் மாலை நேரத்தை வரைக்கும் உள்ளுக்குள்ளேயே இருக்கிறாங்க. பிறகு வந்து மாலையில அவங்க வெளியில வராங்க கரும்பு சாப்பிடுவதற்காக. நறுக்கி வைத்த கரும்பு துண்டங்களை கையில எடுத்துக்கொண்டு அந்த குழந்தையும் கூட வருகிறது. அந்த கரும்பு சாற்றை மென்று முழுங்கி விட்டு அந்த சக்கையை வந்து தூக்கி எறியும் பொழுது அந்த சக்கைகள் வந்து அந்த கோலத்தின் மீது விழுகிறது. அப்பொழுதுதான் அந்த கோலத்தை அந்த குழந்தையும் பாக்குறாங்க, அந்த சித்தப்பாவும் பாக்குறாங்க, குடும்பத்தில் உள்ளவங்க பாக்குறாங்க. அப்பொழுது அந்த கோலமானது கோலமாங்கிற மன நிலையிலேயே இல்லை. அது வண்ணங்கள் குழம்பி கோடுகள் மறைந்து புள்ளிகள் அழிந்து அது ஒரு வண்ண தீற்றலாக தெரிச்சலாக மண்ணாக அப்படி வந்து இருக்குது. அப்பொழுது அவர்களுக்கு அந்த ஒரு எந்த ஒரு கோபமோ விரக்தியோ அழுகாட்சியோ வேதனையோ வலியோ உன்னதம் அழிந்து போய்விட்டது என்கின்ற ஒரு மனக்குறையோ முறையீடோ குறையீடோ எதுவும் அவங்க மனதில் தோன்றவில்லை, எண்ணத்தில் எழும்பவில்லை. இயல்பாக மீண்டும் வந்து அந்த சக்கையை அதன் மேல் எரிந்து கொண்டு இருக்கிறார்கள். வீட்டில் யாரும் அதை பொருட்படுத்தவில்லை. கமலா விஜயாவும் அந்த குழந்தையும் பெரிதாக பொருட்படுத்தவில்லை. அந்த நாள் முடிந்து விடுகிறது. அந்த குழந்தை வீட்டுக்குள்ள போயிருது. இப்ப இதுதான் அந்த கோலம் போடப்பட்ட அந்த நொடியில அதுக்கு இருந்த அந்த குழந்தையின் அந்த கோலத்தின் மீது இருந்த பற்று, அந்த பேர் ஆசை, அவா, அதனால் எழும்பன வந்துட்டு அந்த இளைஞன் மீது எழும்பன கோபம் எல்லாத்துக்கும் இப்ப பொருள் இல்லாம போயிருது. அவங்க சித்தப்பாவும் கூட அதை குறித்து நினைக்கல, நம்ம ஏன் அப்போ கோவப்பட்டோம், அவனை அடிக்கிறதுக்கு போனோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவரு மீட்டு அவர் குறித்து சிந்திக்கல, அவருக்கு தேவையும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான இயல்பாக அது கடந்து செல்றாங்க. இப்படித்தான் நாம் வந்து பல நிகழ்வுகளை, மனிதர்களை, பருவங்களை, ஆசைகளை, விருப்பங்களை, எண்ணங்களை, கனவுகளை நம்ம கடந்து வந்திருக்கிறோம். அந்த நிமிஷத்தினுடைய உன்னதங்கள், நியாயங்கள் வேறொரு சூழ்நிலையில, வேறொரு நேரத்துல, வேறொரு அனுபவ பின்னணியில, அறிவு புலத்துல பொருத்தமற்றதாகவும் இருக்கு. ஆனாலும் கூட அந்த நேரத்து நியாயங்களை இந்த மாதிரி எழுத்துக்களில் பதிவு செய்து வாசிக்கும் பொழுது ஒரு கல்வெட்டில் எழுதப்பட்ட ஒரு நினைவு தீற்றலாக அது அமைந்து விடுகிறது. எல்லோரும் இந்த மாதிரியான உணர்வுகளை கடந்துதான் நம்ம முழுமையுற்று இருப்போம். ஒரு முழுமை, ஒரு ஒரு பட்டுப்பூச்சியை நம்ம பட்டாம்பூச்சியை ரசிக்கும் பொழுது அது கம்பளி பூச்சியாகவும் இருந்துச்சு, அது வந்து முட்டையாகவும் இருந்துச்சு, லார்வா பருவத்திலும் இருந்துச்சு, கூட்டுப்புழுவாகவும் இருந்துச்சு. அந்த யதார்த்தங்களை எல்லாம் கடந்துதான் வண்ணத்து பூச்சியா வந்து மாறுது, மறையுது. இதை வந்து எழுத்துல ஒரு படைப்பாளி சிறப்பாக கொண்டு வர்றதுதான் வெற்றி நினைக்கிறேன். கொஞ்ச காலம் முன்பு வரைக்கும் அசோகமித்திரனுடைய எழுத்துக்கள் மீது எனக்கு பெரிதாக ஒரு அபிமானம் இல்லை. அதற்கு காரணம் வந்து நம்ம ஒரு அரசியல் உணர்வு மேலோங்கி இருந்ததுனால அவரை குறித்த நேரடியாக அல்லாமல் மூன்றாம் மனிதர்களாக மூலம் நமக்கு கிடைத்த சித்திரங்கள் அவரை குறித்து நம்ம எதிர்மறையோடு சிந்திக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டதுனால நம்ம வந்து பெருசா அவர் எழுத்தை வாசிக்கல. இப்ப வாசித்துக் கொண்டு இருக்கிறோம். இன்னும் கூட இது அம்மாவுக்கு என்ற ஒரு நாள், இந்திரா வீணை கற்றுக்கொள்கிறார்கள் என்ற இரண்டு சிறுகதைகளை குறித்து கூட உங்க கூட பகிர்ந்துக்கணும். அதுவும் இந்த மாதிரி ஒரு பெண்களுடைய அக மனநிலையை, அவர்களுடைய ஏக்கங்களை, கண்ணீரை அவங்க எப்படி கடந்து வராங்க, அவர்கள் எப்படி அதை செரிச்சு செரிமானம் பண்ணி ஒரு மலர் அது மொக்காக இருந்து மலர்ந்து காயாகி கனியாகி எப்படி அது விளைவை பலனை கொடுத்து மறைகிறதோ, அதுபோல வந்து ஒரு பெண் மன உலகம் இதையெல்லாம் சகிச்சு கொண்டு கடந்து வலிகளை சுமந்து கொண்டு ஒரு நோக்கத்திற்காக குடும்பம், உறவுங்கிறத பேணக்கூடிய ஒரு ஒரு சரணாக அது எப்படி தன்னை அமைத்துக் கொள்கிறதுங்கின்ற வலி மிகுந்த இரண்டு கதைகள்ல வந்து இருக்கு. அதையும் நான் உங்க கூட அடுத்தடுத்து பகிர்ந்துக்கிறேன். இந்த நேரத்தின் இந்த நிமிடங்களுக்காக உங்களுக்கு நான் நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.